எனக்கு அவருடைய மேடை பேச்சை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தெரியுதுன்னா, நாட்டில் யாருமே நல்லவன் இல்லை, யாரை கேட்டாலும் அவன் மோசமானவன். ரஜினிகாந்துக்கு இருக்கேன், கமலஹாசன் ஒரு மெண்டலு, கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் போக்கிறீங்க, திராவிட சிந்தனையார்கள் பெரியார் ஒரு அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் இவருன்ட்டு எல்லாத்தையுமே குறை சொல்லிக்கிட்டு எல்லாரையும் குறை சொல்லிகிட்டு இருக்க ஒரு ஆள் வந்து எப்படி ஒருத்தருக்கு வழிகாட்ட முடியும்? ஏதாவது ஒரு பாதையில் தான் ஒரு மனுஷன் பயணம் பண்ணணும். மெட்ராஸுக்கு இந்த ரூட்டில் போகணும்னா அந்த அந்த வழி சரியில்லை, இந்த வழியும் சரியில்லை, இந்த வழியும் சரியில்லை, எந்த வழியும் சரியில்லை அப்படின்ட்டு ஒரு முந்நூறு பேர்த்த கூட்டிகிட்டு நான் மெட்ராஸுக்கு போகிறேன்ட்டு செக்கு மாடு மாதிரி அங்கனையே சுற்றிக்கிட்டு இருக்கிற வேலையை தான் இன்றைக்கி சீமான் செஞ்சிட்ருக்காரு. அவர் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா அவரே கோவப்படுறாரு, அவரே சிரிக்கிறாரு, அவரே நகைச்சுவை சொன்னால் மக்கள் சிரிக்கணும். அதை விட்டுவிட்டு அவர் நகைச்சுவையை சொல்லிட்டு அப்படிங்கிறாரு. ஒரு நகைச்சுவையான விஷயத்தை சொன்னால் மக்கள் கூட்டமாக சிரிக்கணும், அதுக்கு பேர் தான் நகைச்சுவை. அவராக சிரிச்சுக்கிறாரு. எதுக்கு கோவப்படுறாருன்னு கண்டே பிடிக்க முடியல. அந்த கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்பயுமே வந்து நாகரிகமாக வரவே வராது. அதனால தான் வந்து திருவள்ளுவர் சொன்னார், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இம்மூன்றும் இழுக்காய் இடும்பை தரும்னார். அழுக்காறுனா பொறாமை, அவானா ஆசை, வெகுளி இன்னாச்சொல், கோபம், தேவையற்ற வார்த்தைகள். இது வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கும்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இந்த நாளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது சீமான் தான். இன்னைக்கு அவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன சொல்ல வர்றாருனாக்கா, திமுகவில் சொன்னாங்க, முரசொலியில் தலையங்கம் எழுதியிருக்காங்க என்னை பற்றி. தலையங்கத்தில் என்ன எழுதியிருக்காங்கய்யா, தலையங்கத்தில் ஆ ராசாவை போய் சந்திங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ராசாவை ஏன் சந்திக்கணும், நீ வந்து என்கிட்ட பேசியா? ஆ ராசாவை வந்து ஏன் சந்திக்க சொன்னார்னா, அவர் வந்து கொள்கை பரப்பு செயலாளர், அதனால் அவரை போய் சந்தித்து அந்த கொள்கைகளை விவாதிங்க. அயோத்திதாச பண்டிதரை பற்றி, ரெட்டைமலை சீனிவாசனை பற்றி இவர்கிட்ட எங்கள் ஆ ராசாட்ட விவாதிக்க சொன்னதுக்கு காரணம் கொள்கை பரப்பு செயலாளர்கிட்ட போய் பேசுங்கன்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்கார். எல்லாத்துக்கிட்டையும் எங்கள் தலைவரே உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு தான் ரெண்டு பேரை வச்சுருக்கோம் கொள்கை பரப்பு செயலாளர். அயோத்திதாச பண்டிதரை தெரியுமா? ரெட்டமலை சீனிவாசனை தெரியுமா? ஏன் அவர் ஒருத்தருக்கு தான் தெரியுமா? எனக்கு தெரியாதா? அவர் சவால் விட்டார், அயோத்திதாச பண்டிதரை பற்றி நானும் மேடையில் பேசுகிறேன், நீங்களும் பேசுங்க, யார் பேசுகிறது நல்லா இருக்குன்னு பார்ப்போமா அப்படின்னாரு. எங்கள் தலைவர் வேணாம், என்கிட்ட பேசு, அயோத்திதாச பண்டிதரை பற்றி, ரெட்டமலை சீனிவாசனை பற்றி, எந்த தலைவரை பற்றி நீ பேச சொல்கிறியோ நீ ஒரு மேடை போடு, நான் ஒரு மேடை போடுறேன், யார் பேச்சுக்கு மக்கள் ரசிக்கிறாங்க, யார் பேச்சு எடுபடுதுன்னு பார்ப்போமா? இப்படி பேசுகிறது அழகா? முதல்ல ஒரு பேச்சாளனுக்கு இப்படி பேசுகிறது அழகே இல்லை. இதில் இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாரு, திமுகவை ஒழித்து கட்டாமல் விட மாட்டேன். திமுக ஒழிச்சு கட்டணும்னு நினச்ச நிறைய பேர் என்ன ஆனாங்கன்னு அவரே கண்கூடாக பார்த்துருக்காரு. எம்ஜிஆர் திமுகவிலேயே இருந்தவர், திமுகவினுடைய கொள்கைகளை முழுமையாக நேசித்தவர். திமுகவில் கருத்து மாறுபாடு வந்து எம்ஜிஆர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து திமுகவை ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டேன்னாரு. அவர் கட்சி அதுக்கப்புறம் ஜா ஜேன்னு பிரிஞ்சு சேவல் புறாவா மாறி திருப்பி இலையா மாறி எம்ஜிஆர் மறைஞ்சிட்டார். திமுகன்னு இருக்குது. ஜா ஜேவா மாறிச்சு அதிமுக. அதுக்கப்புறம் திருப்பி அதிமுகவை ஜெயலலிதா மாற்றி ரெட்டை இலையாக மாற்றி கொண்டு வந்தாங்க. அவங்களும் சொன்னாங்க திமுக ஒழிக்காமல் விட மாட்டேன்னு. இன்றைக்கி அந்த கட்சி என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னால், லைட்டு மரம், தொப்பி, படகு அப்படி இப்படின்னு எங்கெங்கேயோ போய் இன்றைக்கி குக்கராக மாறி பரிசு பெட்டகமாக மாறி இலையாக மாறி யார் உண்மையான அதிமுகனே கண்டுபிடிக்க முடியல. இவரும் அதே கொடியை போட்டுக்கிட்டு வண்டியில் வர்றாரு, அவரும் அதே வேட்டியை கட்டிட்டு வர்றாங்க. யார் உண்மையான அதிமுகன்னு கண்டுபிடிக்க முடியல. ஜெயலலிதா ஒழிச்சு கட்டுவேன்னாங்க, ஜெயலலிதா மறைஞ்சிட்டாங்க. திமுக என்ன இருக்குது. வைகோ திமுக விட்டு பிரிஞ்சு போனார். திமுக ஒழிக்காமல் விட மாட்டேன்னார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு வருவேன்னு புறப்பட்டு போனார். அவருடைய நிலைமை என்ன ஆச்சு இன்னைக்கு? எங்கெங்கேயோ போய் சுற்றி திரிஞ்சு இன்றைக்கி ஸ்டாலினை முதல்வராக்காமல் விட மாட்டேன்னு வந்து தாய் கழகத்தில் சேர்ந்திருக்கார். திமுகவை ஒழிக்காமல் விட மாட்டேன்னு சொன்னாலாம் என்ன ஆனாங்கன்றதுக்கு வேறு உதாரணமே சொல்ல வேண்டியதில்லை.